காரைக்குடி மீனாட்சிபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி இரண்டாவது வெள்ளியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர்.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் இந்து அறநிலையத்துறை நிர்வாகத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு பல்வேறு விசேஷ நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். கடந்த வாரம் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு பச்சை மஞ்சள் பூசி அபிஷேகம் செய்து அம்மனை குளிர்வித்தல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதேபோல் கடந்த முதல் செவ்வாய்க்கிழமையில் நகரத்தார் சார்பில் பால்குடம் எடுக்கும் வைபவம் நடைபெற்றது. ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருக்கோவில் சார்பில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண் பக்தர்கள் அம்மனின் பக்தி பாடல்களை பாடியபடி கோவில் முழுவதும் வரிசையாக அமர்ந்து விளக்குகளை ஏற்றி பயபக்தியுடன் அம்மனை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.